என்னோட பேர் விஜி, முப்பத்தாறு வயசாகுது. என்னோட வீட்டுக்காரர் பேர் ரவி. சென்னையில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் இன்ஜினியராக இருக்கார். எனக்கு ஏழு வயசில் பையன் இருக்கான். என் சொந்த ஊர் தூத்துக்குடி. ரீசெண்டாக ஒரு நாள் ஊருக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தேன். நாங்கள் அங்கேருந்து சென்னைக்கு ஆர் அப்படின்னு தொடங்குற ஒரு டிராவல்ஸ் பஸ்ஸில் ராத்திரி பத்து மணிக்கு சென்னைக்கு கிளம்புனோம். கூட்டம் அதிகமாக உள்ள நாள் அப்படின்னதும் ஸ்பெஷல் பஸ்ஸாக அந்த ட்ராவல்ஸ் விட்டுருந்தாங்க. எங்களுக்கு வலது பக்கம் கீழே இருக்கிற டபுள் பட்டு கிடச்சிச்சு. ஆனால் அங்கே தான் ஷாக்கு. உள்ளே போனால் என்ன தவிர பஸ்ஸில் ஒரு பொம்பளையும் கிடையாது. வாலிப வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வர வெரைட்டி வெரைட்டியாக ஆம்பளைங்க தான் இருந்தாங்க. அதில் சிலர் குடிச்சிருந்தது அவங்கள தாண்டி போகும்போது வந்த வாடையில் தெரிஞ்சுது. ஷார்ட்ஸு லுங்கின்னு அரையும் குறையுமா தான் ட்ரெஸ் போட்டு உட்காந்தும் படுத்தும் இருந்தாங்க. எனக்கு என்னவோ சரியாக படலை. திக்கு திக்குன்னு மனசில் அடிச்சுது. என் வீட்டுக்காரரு ஜன்னல் வர்ற பக்கமாக படுத்தார். பையன் நடுவுலையும் நான் சைடுலையும் படுத்தேன். ட்ராவல் பண்ணுறோமே காத்தோட்டமாக வசதியாக இருக்குமேன்னு நினச்சி நான் கருப்பு கலர் ஸ்கர்ட்டும் வெள்ளை கலர் டாப்ஸும் போட்டுட்டு வந்திருந்தேன். ஏசி பஸ் இல்லைங்கிறதால வெளியே இருந்து வந்த காற்று ஸ்கர்ட்டை தூக்கி தூக்கி விட நான் அதை எடுத்து எடுத்து கீழே விட்டு போர்வையை வச்சு கவர் செய்ய ஒரே போராட்டமாக தான் இருந்துச்சு. பிரச்சனை என்னென்னா, நாங்கள் படுத்தது மிடில் ரோ அப்படிங்கிறதால நைட் லேம்பு ப்ளூ கலரில் எரிஞ்சிட்டே இருந்துச்சு. அதனால என்னை மற்ற சீட்டில் படுத்திருந்த ஆம்பளைங்களால் நல்லா பார்க்க முடிஞ்சுது. டயர்டில் என்னோட வீட்டுக்காரரும் பையனும் ஊரை தாண்டினதுமே தூங்கிட்டாங்க. ஆனால் என்னால் சீட்டில் தூங்குற காட்டனை காற்றுல இருந்து பாதுகாக்கிறதே பெரிய பாடாக போச்சு. இதான் சான்ஸ்னு வயசு வித்தியாசம் பார்க்காம என் எதிர்த்து சீட்டுகளில் படுத்திருந்த ஆம்பளைங்க குரு குருன்னு என்னோட ஸ்கர்ட்டுக்குள்ளே தெரிஞ்ச காலையும் முட்டைக்கிட்டு நிற்கிற முப்பத்தெட்டு ப்ரா சைஸ் உள்ள இருக்கிற மாம்பழ பிளவுகளையும் ரசித்து பார்த்தாங்க. ஒவ்வொரு ஆம்பளைங்க மேலேயும் ஒரு வாசம் வந்துட்டு இருந்துச்சு. சில ஆம்பளைங்க கிட்டே இருந்து கஞ்சி வாடை கூட வந்துச்சு. கையடிச்சிருப்பாங்க போல. ஏத்த சீட்டில் ஒரு ஐம்பது வயசு ஆம்பளை எனக்கு தெரிகிற மாதிரியே பிட்டு படம் பார்த்து லுங்கிக்குள்ளே கையை விட்டு ஆட்டிக்கிட்டும் முக்கிக்கிட்டும் முழங்கிக்கிட்டும் இருந்தார். அப்படியே ஓரக்கண்ணால என்னையும் பார்த்துட்டே பண்ணாரு. ஒரு ஐம்பத்தஞ்சு ஒரு இருபத்தஞ்சு வயசு பையன் நினைக்கிறேன். அவன் மேல் சீட்டில் வந்து கீழே இறங்குறேங்கிற பேரில் ட்ராக் பேண்டுக்குள்ளே இருந்த வாழைக்காயை சட்டுன்னு வெளியே எடுத்து விட்டுட்டு குதிச்சான். அது ஸ்ப்ரிங்கு மாதிரி குதிச்சுட்டு நின்னதை பார்த்ததும் நான் அப்படியே ஷாக் ஆகி அந்த இடத்த விட்டு கண்ணு நகட்ட முடியாமல் இருந்தேன். அவன் அதை பார்த்ததை ஏதோ நான் சம்மதம் சொல்லிட்டேங்கிற மாதிரி ரசிச்சு என்னை பார்த்து சிரிச்சான். சட்டுன்ட்டு ஐயையோ அப்படின்ட்டு நான் அந்த பக்கமாக திரும்பினேன்.
கண்ணை மூடினாலே அந்த காட்சி தான் வந்துச்சு. புருஷனை பார்க்குறாரு, அவர் முடிச்சு தான் இருந்தார். ஆனால் ஏதாவது சொன்னா எங்கே அடிச்சிருவாங்களோன்னு நினச்சி பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருக்காரு. நான் பார்க்கறத பார்த்ததும் சட்டுன்னு கண்ணு மூடிட்டாரு. எனக்கு சரியான கோபம். சரி, திடீர்னு பக்கத்து சீட்ல இருந்து ஆம்பளைங்க ம் ம்னு முக்கிற சத்தமாலும் சலக் சலக் அப்படின்னு கையடிக்கிற சத்தமும் வேகமாக கட்டுச்சு. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. நான் பயத்தில் திரும்பி படுத்தப்போ என்னோட மொட்டி ஹாரஸ் காட்டு தூக்கி இருந்திருக்கு. என்னோட பெண் அழகு கொடை மாதிரி இருக்குங்கிறதால அவங்களுக்கு அந்த வியூ சரியாக மூட ஏற்றிருக்கும் போல இருக்குது. சட்டுன்னு திரும்பி பார்த்தா அத்தனை ஆம்பளைங்களும் என்னோட பின்னாடியே தான் பார்த்துக்கிட்டு கையை கையிலுக்குள்ள விட்டு முக்கிக்கிட்டும் முணங்கிக்கிட்டும் இருந்தாங்க. பார்வைகளையே என்னை பதம் பார்த்து முடிச்சிட்டாங்கன்னு எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு. ராத்திரி முழுக்க இதே மாதிரி தான் நான் பொறையில மூட ட்ரை பண்ணிகிட்டே இருக்க, அது முடியாமல் என் உடம்பு தெரிய ஆம்பளைங்க அதை பார்த்து பதம் பார்க்க அப்படின்னே கழிஞ்சு போச்சு. காலையில் கிளம்பாக்கம் வரும்போது என் சீட்டை சுற்றி சுற்றி நிறைய கஞ்சி வாசம்தான். இத்தனை ஆம்பளைகளும் விடிய விடிய பொண்டாட்டிய கண்ணாலே கதற விட்டு காமத்தை தணிச்சிருக்கிறவன்னு தெரிஞ்சு குனிஞ்ச தலை நிமிராம லக்கேஜ் இறக்கி வச்சாரு என் வீட்டு ஆம்பளை. இப்போ நினைச்சாலும் அந்த பஸ் ட்ராவலை மறக்க முடியல. இந்த விஜய் இடத்துல உங்கள் குடும்பத்தில் வேற யாராவது இருந்திருக்காங்களா? அவங்க அனுபவம் என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.